ஊத்து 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 சேலம்.
Fresh oil,
சுத்தமான கடலெண்ணெய்.
சுத்தமான கடலை எண்ணெய்.
ஆயில் சார்.
ஆயில் வேணும்.
புண்ணு இஞ்சி கட் பண்ணணும்.
இல்லை இல்லை, அது அப்புறமா கட் பண்ணி போடலாம்.
ஆயில்.
ஆயில் என்ன சார்?
இன்னும் ஊற்று, இன்னும் கொஞ்சம், இன்னும் ஊற்று.
போடணும். ஓகே.
அந்த பெரிய கரண்டி எங்க சிவலா? பெரிய கரண்டி. அவ்வளோதான்.
ரெண்டு இருக்கு, ரெண்டு போடணும்.
அடுத்து சோம்பு.
நெக்ஸ்ட்
சோம்பு.
சோம்பு.
அப்புறம் பட்டை வடகை
பட்டை வகைகள். வகைகள்.
வகைகள்.
அப்புறம் கசகசா.
இது வந்து கசகசா.
கசகசா. ஆனியன்.
அது போடும்போது நல்லா கலக்குது.
நல்லா கலக்கணும்.
பச்சை மிளகாய்.
நல்லா கடுகு. பச்சை மிளகாய்.
பச்சை மிளகாய்.
பச்சை மிளகாய்.
ஏய், பச்சை மிளகாய்.
சுத்தமான வெங்காயம்.
வெங்காயம்.
சுத்தமான நறுக்கிற வெங்காயம். இது சிக்கனுக்கு வேணும், அவ்வளோத்தையும் போட்டுறாத. Right, okay. Chicken masala.
Okay, chicken masala. Okay.
இது கொஞ்சம் இடிச்சு போடணும். கொஞ்சம் கொஞ்சோண்டு இருக்குடா. இது மட்டும்.
நல்லா இயற்கையான பகுதியில் சமைச்சு சாப்பிட்றோம்.
கட்டைக்கு மேலே கட்ட வச்சு
சமையல் சாப்பிடணும்.
சமையல் வண்டி டில்லர் இருக்குது, நாத்தாங்கால் ரெடியாக இருக்குது, தர்பூசணி காடு இருக்குது.
சால்ட்டு. சால்ட்டு.
உப்பு.
உப்பு. உப்பு.
தூள் உப்பு.
புல் உப்பு. இஞ்சி பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு விழுது.
இஞ்சி பூண்டு விழுது.
சிக்கனுக்கு வேணும்.
Okay
right, okay. துணி இந்தா இந்தா சோலா. கருவேப்பிலை.
கருவேப்பிலை.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சுக்கோ சோலா.
ஸ்லோ பண்ணு. வேணாம் வேணாம் சார். கம்மி பண்ணது சார்.
சேனல்
ஸ்லோ பண்ணி வைடா.
ஸ்லோ பண்ணல சார், ஸ்லோ.
தக்காளி.
தக்காளி, நறுக்குன தக்காளி.
புதினாவை உரிச்சவங்க புதினா அங்க பாரு சிவலா.
புதினா.
புதினா.
அதான் ரெடி பண்ண சார்.
அது புதினா உரிக்காமலே வச்சிருக்காங்க, அப்படியே கழுவி வச்சிருக்காங்க.
என்ன பண்றாங்க?
கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோ சார்.
மல்லி.
ஓகே, குறைச்சி.
மிளகாய் தூளா, வரமிளகாய் தூளா?
மிளகாய்த்தூள்.
வரமிளகாய் தூள் தேவையான அளவு.
தேவையான அளவு. கரம் மசாலா.
கரம் மசாலா. கரம் மசாலா.
கொரியண்டர்.
மல்லித்தழை, மல்லித்தூள்.
மல்லித்தூள்.
மல்லித்தூள். மல்லித்தூள்.
ஆ. ஆமா.
அடுத்து தயிர்.
தயிர். அது கொஞ்சம் சிக்கனுக்கு மட்டும்.
மஷ்ரூம்.
அடுத்து காளான்.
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 காளான் பண்ணிடு. சாயத்துக்கு நைட்டுக்கு என்ன பண்ணணும்? காளான் பண்ணிடு. காளான் பண்ணிடு.
அது இஞ்சி. இஞ்சி விழுது கட் பண்ணுது.
இஞ்சி பூ, இது நறுக்குன இஞ்சி.
நறுக்கின இஞ்சி கொஞ்சம். கடுப்பிடிக்காம நல்லா கிளறிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அவருக்கு விசா இது எல்லாம் கிடையாது. ஆமா, ஈசன் மக்களா
சார் தண்ணி
உப்பு டேஸ்ட் பண்ணி பாரு சிவலா. உப்பு டேஸ்ட் பண்ணி பாரு.
இப்படி தண்ணி போடுங்க. அப்புறம்
அல்ல இல்லை, நீ இப்போ லைட்டாக இப்போ பாரு எப்படி இருக்குன்னு பாரு, லைட்டாக பாரு. நம்ம போடணும் அப்புறம் போட்டுக்கலாம்.
ஓகே
ஆ சரி, நம்ம தண்ணி ஊற்றிட்டு பார்த்துக்கலாம். இனிமே கூட்டு. அவ்வளோதான், ரெண்டு தண்ணி கரெக்டாக.
கொஞ்சம் போடும்
அல்ல ஆ போடலாம், ஏற்று. இப்போ ஏற்றலாம், தண்ணி இருக்குல்ல.
போதும்.
ஆ இப்போ உப்பு பாரு, உப்பு போடணும்னா போட்டுக்கலாம்.
உப்பு போடணும்.
ஆ போட்டு பாரு, தெரியும் சிவலா.
பாரு அண்ணா, போடணும். மாஸ்டருக்கு கம்மி இருக்கும் பார்த்துக்கோ.
உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்திக்கணும்.
நம்ம கலப்பி பார்த்துக்கலாம்.
பக்கம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி
ஏய் சார் வரும், சார் வரும் ஒன்று சார்.
தொட்டி கழுவிட்டீங்களா?
இன்னும் கொதிக்கணும், நல்லா கொதி.
அழுக்காந்துச்சு. ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவேன்.
ஓகே கரெக்டா.
கரெக்டாக இருக்கா? கரெக்டாக இருக்கும். மாஸ்டருக்கு உப்பு வேண்டாம்,
உப்பு கரெக்டா
உப்பு பார்த்துக்கணும்.
நான் தான் இதில் சாப்பிட்டுப்பேன்ல.
கம்மி பண்ணு பாருங்க.
நீ அவருக்கு சாம்பார் மெயினாக ஒன்று ஒன்று எனக்கு
ஆ சாம்பார் பரத் வரேன் வரேன். பரத் போன வச்சிருங்க. சாம்பார் சாதம் ஒன்று எடுத்து வந்துருக்கோம் செஞ்சு, அதுக்காக ஸ்பெஷலாக செய்ய சொன்னேன்.
சரி. மஷ்ரூம் போட்டு சாப்பாடு, சீரக சம்பா அரிசி.
ஆ ஆ
அரிசியை போட்டு பின்
ஓகே.
அவர் வந்துட்டு
அவன் கார் தான் முதல்ல ஆட்டோமேட்டிக் ஓட்டுனேன்.
Super sir.
அண்ணே லோனா அவன் கார் தான் ஸ்கோடா
பண்ணானே
லோனா பாருங்க,
முதல் ஓட்டின ஆட்டோமேட்டிக். பார்த்தா வண்டி இது மாதிரி
நீ பார்த்தியா எப்படி இருக்கப்போ? போதும், ரொம்ப உப்பு போடுற மாஸ்டர் என்னை கொன்றுவான்.
பாருங்க. அதான்
நான் உப்பு அவனுக்கு பயந்து
மாஸ்டர் உப்பு கம்மி இருக்கும்.
நீ சும்மா வேணாம், இடையில போட்டு எல்லாம் குழப்பாதீங்க.
ஹலோ சார், ஃபஸ்ட்டு சொன்னேன் நான் தான் சார்.
யாரோ ஒருத்தர் உப்பு பாருங்க, 4 பேர் 5 பேர்.
சார் ஃபஸ்ட்டு சொன்னேன் நான் தான். மூடி வச்சணும்ல, மூடி வைக்கணும்ல.
அரிசி போட்டதுமே உப்பு பார்த்துடணும்.
ரெடி பண்ணி வச்சு
ஒரு போட்டோம்னா அப்படியே நின்று வெந்து அப்படியே நீ ஏய் போடா, இன்னும் தண்ணி வத்தணும்டா.
ஏ வந்துட்டான் எங்காலு.
ஆ வந்துட்டாரு.
ரெடி
சுட சுட சீரக சம்பா மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. இரு, நெய் போட்டுருவோம்.
சார். ஆப்பண்ணு ஆப்பண்ணு சார், சார் ஆப்பண்ணு ஆப்பண்ணு சார்.
நீங்கள் சார் எதிர்பார்ப்பீங்களா? அஜய் ப்ரோ
அஜித் ப்ரோ ஆப்பண்ணு.
நெய் ஊற்றுறீங்க, திருப்பி ஊற்றணுமாண்ணா?
நல்லா ஊற்றணும், இது ஃபுல்லாக ஊற்றணும்.
சிம்ல இப்போ ஃபுல்லா சிம் பண்ணு கொஞ்சம் லேசா லேசா.
டேஸ்ட் பார்க்கலையா?
கடைசியாக நெய்.
பத்து ஆஃப் ஆயிடுச்சு.
கடைசியா நெய்யே அவன் கையை அப்படியே கையில இருக்கு பாரு, அப்படியே உள்ள விடணும் கையை.
கையை பிரியாணியில் விட்டு ஒரு கிண்டு கிண்டுங்க.
ஆ
ஆனா கை சைடில் வைக்கணும், அப்படியே கையை சும்மா லைட்டா.
நான் அதை ஆஃப் பண்ணிட்டேன் உள்ள. ஆ
ஆ ஆஃப் பண்ணிட்டு இல்லை, நல்லா ஆஃப் பண்ணிட்டு இல்லை.
சரி, உங்க டப்பா அப்படி ஓரமா வேணும்.
ஃபுல்லாக ஆஃப் பண்ணிட்டு எல்லாத்தையும்
இரு பிடிச்சி இறக்கி அப்படியே மூடி வச்சிரும், மூடி வச்சிருவோம். ஏய் மூடி வைக்கணும் சிவலா.
மூடி விடுது. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஏ ஆ மூடி போடுங்க.
ஏ அதுக்குள்ள பிளாஸ்டிக்
அதான் இல்லைண்ணா,
பாடு வேண்டாம் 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 வேண்டாம்.
பிளாஸ்டிக் வாடை அடிச்சு.
ஆஹா, அந்த ஊறி அது இதாயிடும்.
இந்த வரேன் வரேன் சிவலா.
சரி முடி முடி விட்டு.
நெய் அவ்வளோ நெய் இருக்கு.
Okay, no problem sir.
அவ்வளோதான் தம்மா.
அப்படியே இறங்கிட்டு தம் கட்டிடுது.
Sir முடி மாறா அதான் முடி இழுத்துக்கோ சார். சார் முடி இழுத்துக்கோ.
மூடி எடுத்துக்கோடா.
இருக்கே, துணி இருக்கு.
எங்கே போடணும்?
ஓகே இருங்க, வரேன் வரேன் வரேன்.
அதை துணி பாரு, க்ளீன் பண்ணு ஃபஸ்ட்டு க்ளீன்.
இப்போ சிக்கன் மசாலா செய்யறதுக்கு பாத்திரம் வேண்டாம் போடா.
இந்த பாத்திரம் காலியா?
ஆ அதில் வேணா சுடு தண்ணியை வச்சு வேணா.